அனைவருக்கும் இனிய வணக்கம். திராவிட இயக்க தலைவர்களில் குத்தூசி குருசாமி என்று ஒருவர், வித்தியாசமான சிந்தனையாளர், எழுத்தாளர். தஞ்சை மாவட்டத்திலே பேராவூரணி வட்டத்திலே குருவிக்கரம்பை என்கிற ஊரிலே 1906ஆம் ஆண்டு பிறந்தவர். ஒரு வைதிக குடும்பத்திலே பிறந்தவர். திருவாரூரிலே படித்தவர். பட்டப்படிப்பை திருச்சியிலே இருக்கிற தேசிய கல்லூரியிலே தொடங்குகிறார். அவருடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட அங்கிருந்து தான் தொடங்கியது என்று சொல்ல வேண்டும். அதற்கு முன்னர் வரை மிகப்பெரிய ஒரு பக்திமான் நிறைந்த குடும்பத்திலே பிறந்தவர். தேவார பாடல்களை முணுமுணுத்து கொண்டே இருக்கிற உதடுகளுக்கும் சொந்தக்காரர். அங்கே வந்த பிறகுதான் கல்லூரி மட்டத்தில் இருக்கிற மாணவர்களோடு பழகுகிற போதுதான் இவருக்கு பல சிந்தனைகளும் பல மாற்றங்களும் நிகழ்கின்றன. 1925ஆம் ஆண்டு அந்த கல்லூரிக்கு காந்தியடிகள் வருகிறார். காந்தியடிகளுக்கு ஒரு வரவேற்பு பட்டயத்தை படித்து அவருக்கு வழங்குகிறார்கள். அந்த வரவேற்பு பட்டம் வடமொழியிலே எழுதப்பட்டிருந்தது. அதை வாசித்து அவருக்கு கொடுத்தார்கள். அதை வாங்கி கொண்டு காந்தியடிகள் கேட்டார், எனக்கு வடமொழியிலே வாசித்து தருகிறீர்களே, இந்த கூட்டத்தில் இருக்கிற எத்தனை பேருக்கு சமஸ்கிருதம் தெரியும் என்று கேட்டார். ஒரே ஒருவர் மட்டும்தான் கை உயர்த்தினார். நீங்கள் சமஸ்கிருத பண்டிதரா என்று கேட்டார். அவர் சொன்னார், இந்த பாராட்டு மடலை எழுதியதே நான் தான் என்று சொன்னார். ஒரே ஒருவர் தான் அந்த கூட்டத்தில் வடமொழி தெரிந்தவர். அந்த சமஸ்கிருதத்திலே அப்படி தர வேண்டும் என்று என்ன இருக்கிறது? உங்களுக்கு தாய்மொழி பற்று கிடையாதா? உங்கள் தாய்மொழி தமிழிலே இந்த கடிதம் வாசிக்கப்பட்டு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குமே, ஆனால் எத்தனை பேர் நீங்கள் இதில் உள்ள கருத்துக்களை உள்வாங்கியிருப்பீர்கள்? ஏன் உங்களுக்கு உங்கள் மொழியிலே இல்லாமல் சமஸ்கிருதத்திலே ஒரு வரவேற்பு மடலை வாசித்து வழங்குகிற போது உங்களுக்கு வெட்கமில்லையா என்று கேட்டார். காந்தியடிகள் அப்படி கேட்டதற்கு பிறகுதான் கொஞ்சம் சிந்தனை பிறக்கிறது. அதற்கு பிறகு காந்தியடிகள் மீது ஒரு ஈடுபாடு வருகிறது. அந்த ஈடுபாட்டின் காரணமாக அதற்கு பிறகு தேசிய இயக்கங்களினுடைய பணிகளை எல்லாம் பார்வையிடுகிறார். 1924 தந்தைப் பெரியார் வைக்கம் என்கிற இடத்திலே நடத்தப்படுகிற போராட்டத்தை பார்க்கிறார். அதிலிருந்து தான் அவர் ஈர்க்கப்படுகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக காந்தியத்தின் மீதும் பெரியாரிசத்தின் மீதும் ஒரு ஈர்ப்பை அவர் உருவாக்கி கொள்கிறார். அதற்கு காரணம் அன்றைக்கு இருந்த கருத்தியல் சிந்தனைகள் அப்படி உருவாக்கின. ஒரு பெரிய அளவுக்கு நிதியை திரட்டி அந்த கூட்டத்திலே காந்தியடிகளுக்கும் வழங்குகிறார். காந்தியடிகளுக்கும் இவருக்கும் ஒரு நெருக்கமான கொள்கை உறவு உண்டு, கடுமையான எதிர்ப்பும் உண்டு. ஒரு முறை 1946 காந்தியடிகள் இந்தியாவுக்கு இனி வழிகாட்ட வேண்டியது கடவுள்தான் என்று பேசினார். இந்தியா சுதந்திரம் அடைய போகிறது, இனி நம்முடைய வளர்ச்சி நிலைகளை எல்லாம் நமக்கு கடவுள்தான் வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னார். மிகப்பெரிய அளவுக்கு அன்றைக்கு அதனை கண்டித்து கடவுளே துணை என்கிற தலைப்பிலே ஒரு பெரிய கட்டுரையை எழுதினார். இப்படி நீங்கள் செய்யலாமா, இப்படி சொல்லலாமா, கடவுள் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாரா, நமக்கென்று அறிவு கிடையாதா, நாம் சிந்திக்க வேண்டாமா, இந்தியாவின் எதிர்காலம் அறிவில் இருக்கிறதா ஆண்டவனிடம் இருக்கிறதா என்று கடுமையாக எழுதியிருந்தார் அந்த கட்டுரையிலே. ஆனால் அப்படி எழுதியிருந்தாலும் கூட அவர் இறந்தபோது துறவியாக வாழ்ந்தார், தியாகியாக மறைந்தார் என்று அவரை பற்றி ஒரு கட்டுரையும் எழுதியிருந்தார். காந்தியினுடைய எளிமை, சில செயல்பாடுகள் மீது அவருக்கு பற்று உண்டு. அதே நேரத்தில் அவரினுடைய கொள்கைகள் குழப்பம் நிறைந்தனவாக இருக்கின்றன என்று அதனை கண்டிக்கவும் செய்திருக்கிறார். ஒரு கட்டுரையிலே சொல்லுகிறார், அது என்ன, இந்தியாவில் ஜாதிகள் ஒழிக்கப்பட வேண்டும், ஆனால் அந்த வர்ணாசிரம முறை மட்டும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரே, இது எந்த வகையில் நியாயம், இதை எப்படி அவர் சொல்லுக வருகிறார் என்று அவரினுடைய கொள்கை சார்ந்த முரண்பாடுகளை எல்லாம் உடைத்தும் சில கட்டுரைகளை குத்தூசி குருசாமி அவர்கள் எழுதியிருக்கிறார். அவருக்கு ஏன் குத்தூசி குருசாமி என்று பெயர் வந்தது என்று சொன்னால், அவர் கிட்டத்தட்ட ஒரு 5000 கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். ஒரு 7-8 பத்திரிகைகளிலே எழுதியிருக்கிறார். இப்படி விடுதலையிலும் குடியரசிலும் அவர் எழுதிய நிறைய கட்டுரைகளினுடைய பல்வேறு பெயர்களிலே எழுதுகிற போது ஒரு குத்தூசி என்கிற பெயரிலும் அவர் எழுதினார். பலசரக்கு மூட்டை என்கிற தலைப்பில் கூட அவர் பெயரில் கூட எழுதியிருக்கிறார். பெரியாரை அவர் முதன் முதலாக தன்னுடைய 23வது வயதிலே 1927 ஈரோட்டிலே சந்திக்கிறார். அவருக்கு பெரியார் மீதான ஈர்ப்பு வந்ததுக்கு ஒரு 2 சம்பவங்கள் அடிப்படையான காரணங்கள். ஒன்று, சேரன்மாதேவி குருகுலத்திலே நடந்த முரண்பாடுகளில் காந்தியினுடைய அணுகுமுறை. ரெண்டாவது, காஞ்சிபுரத்திலே நடந்த மாநாட்டில் தனியாக வெளியிலே வந்து பெரியார் கூட்டிய இன்னொரு மாநாடு. இந்த துணிச்சலான அணுகுமுறை இவருக்கு மிகவும் பிடித்து விட்டது. பெரியார் தான் தமிழகத்தில் மிகப்பெரிய மிக துணிச்சலான மனிதர் என்று அவர் கருதினார். அந்த அடிப்படையிலே குடியரசு இதழிலே துணை ஆசிரியராக போய் சேர்ந்தார். பல்வேறு நிலைகளில் எதையும் துணிவோடு எதிர்கொள்ளுகிற பெரியாரினுடைய தன்மைகளை எல்லாம் இவரும் உள்வாங்கிக் கொள்கிறார். எழுத்திலே சீர்திருத்தம் கொண்டு வருகிறார். எழுத்து சீர்திருத்தம் முதன் முதலாக இவரால் தான் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு இவரினுடைய எழுத்து சீர்திருத்தம் தான் சட்டமாக வெளிவந்தது. அதை போல இவருடைய தொடர் கட்டுரைகள் மட்டுமல்ல, மொழிபெயர்ப்புகள் நிறைய செய்தார். அதிலே ஒரு மொழிபெயர்ப்பு தான் Why am I not Christian, நான் ஏன் கிறிஸ்துவன் இல்லை என்று பெர்னார்ட் ரசல் எழுதிய அந்த புத்தகம் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுத்தது. கிறிஸ்துவ மதவாதிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு இவரை எதிர்த்தார்கள். கத்தோலிக்கர்கள் சென்னையில் ஒரு மாநாட்டை இதற்காக நடத்தினார்கள். இந்த புத்தகத்தையும் இவரினுடைய அணுகுமுறைகளையும் கண்டித்து, அதற்கும் இவர் கத்தோலிக்கர்களின் ஆவேசம் என்கிற தலைப்பிலே கிறித்துவ மதத்துக்குள்ளே இருக்கிற பல்வேறு ஊழல்களையும் பல்வேறு நம்பிக்கைகளையும் சாடினார். 16 ஆண்டுகள் எழுத்து பணியிலே நின்றிருக்கிறார். இவருடைய பெரும்பான்மையான எழுத்துக்கள் 1927 1965 வரை மிக தீவிரமாக எழுதியிருக்கிறார். இவருடைய எழுத்து நடை கிண்டல் நிறைந்தது, கேலி நிறைந்தது. பக்தவச்சலம் மிகப்பெரிய அளவுக்கு சுயமரியாதை கருத்துக்களையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் எதிர்த்து பேசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது இவர் ஒரு கட்டுரை எழுதினார். அழுகிய முட்டை அரையனாவுக்கு ஆறு, அழுகிய முட்டை அரையனாவுக்கு ஆறு. இந்த கட்டுரை எப்படி தொடங்குகிறாள் என்றால், முட்டையால் அடித்து ஒரு மனிதனை கொன்றுவிட முடியாது, அதற்காக முட்டையை வீணடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, நல்ல முட்டையை வீணடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்கு தோணலாம், ஏன் அழுகிய முட்டையை அடிக்கக்கூடாது என்று தோணலாம் என்று சொல்லுகிறார். முட்டையால் அடிப்பது தவறு என்றும் சொல்லுகிறார். ஆனால் இவர் சொல்லுகிற அந்த முறை இருக்கிறதே, நான் முட்டையால் யாரையும் அடிக்கக்கூடாது என்றால் நீங்கள் கேட்கவா போகிறீர்கள்? பக்தவச்சலத்தை முட்டையால் அடிக்கக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் கேட்கவா போகிறீர்கள் என்று கிண்டலாக அந்த கட்டுரையை முழுக்க எழுதியிருக்கிறார். ஆனால் இதனுடைய விளைவு, அடுத்த 3 நாளில் பக்தவச்சலம் புதுக்கோட்டையிலே முட்டையால் அடிக்கப்படுகிறார். அடுத்த 2 நாள் கழித்து இவர் ஒரு தலையங்கம் எழுதுகிறார். அண்ணா முதுகு எப்படி இருக்கிறது என்று ஒரு கட்டுரை எழுதுகிறார். இவருடைய அந்த செயல்பாடுகள் கிண்டலும் கேலியும் நிறைந்ததாகவே இவருடைய பெரும்பான்மையாக இருந்தது.
ராஜாஜி அவர்கள் தேர்தலில், தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தலிலே எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லாததால் சுயேட்சைகளை அரவணைத்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினராகாமலே சட்டமன்றத்தில் முதலமைச்சராக தேர்வு பெறுகிறார். அதனை கிண்டலடிக்கிற விதமாக கொல்லைப்புறமாக ஆட்சிக்கு வந்த ஆச்சாரியார் என்று ஒரு கட்டுரை எழுதினார். இந்த கொல்லைப்புறமாக ஆட்சி நடத்துவதை பற்றியெல்லாம் இன்றைக்கும் பேசுவதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பது இந்த குத்தூசியினுடைய வரிகள் தான். குத்தூசி குருசாமியை இரண்டு வகைகளில் பெரிய அளவுக்கு பாராட்டலாம். ஒன்று அவருடைய அந்த ஏகடியம், கிண்டல் நிறைந்த எழுத்து நடை. இன்னொன்று அவருடைய கொள்கை உறுதி. கொள்கை உறுதிக்கு ஒரு சரியான உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய திருமணம். அவர் தன்னுடைய இதழிலே வெளியிட்டார், அழகான மணமகனுக்கு பெண் தேவை, விதவையாக இருந்தால் முன்னுரிமை வழங்கப்படும், ஜாதிகள் தடையில்லை என்று ஒரு விளம்பரத்தை கொடுத்தார். அந்த விளம்பரம் பெரிய அளவுக்கு அன்றைக்கு பேசுபொருளாக இருந்தது. பிறகு பெரியார் அவருக்கு ஒரு பெண் பார்த்து கொடுத்தார். அவர்தான் குஞ்சிதபாதம். இந்த குஞ்சிதபாதம் அம்மையாரினுடைய தங்கைதான் காந்தம்மாள் என்பது. அந்த பெண்ணை தான் நேத்து சுந்தரவடிவேல் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்களினுடைய திருமணம் எப்படி நடந்ததென்றால், குஞ்சிதபாதம் அப்போது இறுதி ஆண்டு படித்து கொண்டிருக்கிறார். ராணி மேரி கல்லூரியிலே கடைசி வருஷம் படித்து கொண்டிருக்கிறார். அப்படி படிக்கிற பொழுது இந்த திருமணம் நடக்கிறது. திருமணத்திலே மணப்பெண் வரவேற்புரையாற்றுகிறார். ஆங்கிலத்திலே உரையாற்றினார். அன்றைக்கு அது பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. திருமண முறைகளிலே சீர்திருத்த முறை, கடவுள் மறுப்பாளர்கள் செய்யக்கூடிய ஒரு திருமண முறை. இந்த முறையை முழுமையாக ஒரு கட்டமைக்கப்பட்டது என்று சொன்னால் இவர்களினுடைய திருமணத்தில் தான். பையனுக்கு கடவுள் மறுப்பாக இருக்கும், ஆனால் பெண் வீட்டில் கடவுளை ஏற்றுப்பாங்க. அந்த மாதிரி சில இடங்கள் இருக்கும். ஆனால் இருவரும் ஒத்த நிலையில் இருவருமே அந்த சீர்திருத்த சிந்தனையோடும் பகுத்தறிவு சிந்தனையோடும் ஒரு முதல் திருமணம் பெரியாரினுடைய தலைமையிலே கட்டமைக்கப்பட்டு முழுமையாக நடைபெற்றது என்றால் அது குத்தூசி குருசாமியினுடைய திருமணம் தான். திராவிட இயக்கத்தினுடைய முதல் பகுத்தறிவு இணையர்கள் என்று குத்தூசி குருசாமி அவர்களையும் குஞ்சிதபாதம் அம்மையாரையும் சொல்லலாம். திருமணத்திற்கு பிறகு குஞ்சிதபாதம் அம்மையாரை தொடர்ந்து படிக்க வைக்கிறார். அவர் பட்டம் பெறுகிறார். பெரியார் இதனை ஒரு கட்டம் கட்டி ஒரு முக்கிய செய்தியாக அன்றைக்கு விடுதலையிலே எழுதினார்.
திருமணத்திற்கு பிறகும் பெண்கள் படித்து பட்டம் பெற முடியும் என்று எழுதினார். அதற்கு முன்னால் அப்படி நடந்ததல்ல. அவர்தான் பெண் கல்வியினுடைய உயர்வை கொண்டு வருவதற்காக, பெண் கல்வியை வலியுறுத்துவதற்காக இந்த செய்தியை கொண்டு வந்தார். திருமணம் நடக்கப் போகிறது, எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு தந்தி வருகிறது, குத்தூசி குருசாமியினுடைய தங்கை கிணற்றிலே விழுந்து இறந்து விட்டார்கள். எல்லோரும் பதறி போகிறார்கள். உடனே பெரியார் கூட திருமணத்தை நிறுத்தி விடுவோம், பிறகு பார்த்து கொள்ளலாம், நீ போய் பார்த்து விட்டு வா என்று அனுப்புகிற போது அவர் சொல்லுகிறார், வேண்டாம், நான் போக மாட்டேன், நிச்சயமாக என்னுடைய தங்கை இறந்திருக்க மாட்டாள், நான் ஜாதி மாறி திருமணம் செய்து கொள்வதனாலே என்னுடைய வீட்டார் செய்திருக்கிற சூழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு திருமணத்திலே இருந்து திருமணம் செய்து கொண்டார். அதை போலவே அந்த செய்தி பொய்யான செய்தியாகவே இருந்தது. இன்னொன்று, ஆண் பெண் பாகுபாடு இருக்கிறதே, அது பார்க்கக்கூடாது என்பதில் மிக சரியாக இருந்தார் குத்தூசி குருசாமி அவர்கள். தன்னுடைய மகளுக்கு ரஷ்யா என்று பெயர் வைத்தார். அதுவும் எப்படி என்றால் கு கு ரஷ்யா. கு என்பது குத்தூசி குருசாமிக்கும், இன்னொரு கு என்பது குஞ்சிதபாதம் அம்மையாருக்கும். எனவே இனிஷியல் என்கிறோமே, அந்த முன்னெழுத்தை தாய் தந்தை இருவரினுடைய முன்னெழுத்தையும் போட வேண்டும் என்று அவர் கருதினார். அவர் பழக்கப்படுத்தினார், நடைமுறையும் படுத்தினார். அதை போல இவருடைய வாழ்க்கையில் நடந்த இன்னொரு சம்பவம், ஈரோட்டிலே ஈஸ்வரன் கோயில் நுழைவு போராட்டம். இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளப் போகிறார்கள். இவர்களை கலந்து கொள்ளுகிற நேரத்தில் உள்ளே வைத்து பூட்டிவிட்டார்கள். கோயிலுக்குள்ளேயே 2 நாள் இருந்தார்கள். சாப்பாட்டை மட்டும் கொண்டு போய் நம்முடைய இயக்கத்தோழர்கள் கொடுத்து வந்தார்கள். இவர்கள் உள்ளேயே சிறை வைக்கப்பட்டதை போல கோவிலுக்குள்ளேயே 2 நாள் இருந்தார்கள். பிறகு ஈரோட்டுக்கு பெரியார் வந்த பிறகுதான் பேசி பிரச்சனை தீர்க்கப்பட்டது. அந்த கோவில் நுழைவு போராட்டம் ஒரு முக்கிய சம்பவமாக பார்க்கப்படுகிறது. குத்தூசி குருசாமி ஒரு திராவிட இயக்க பகுத்தறிவு சிந்தனை நிறைந்தவராக இருந்தாலும் கூட கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் மீதும் ஈடுபாடு கொண்டவராக இருந்தார். கம்யூனிஸ்ட தலைவர்களோடு நெருங்கி பழகியும் சிறையில் இருந்தபோது அவர்களை போய் பார்த்து வந்தும் அவர்களுக்கான உதவிகளை செய்வதிலும் முன்னிலையிலே இருந்தார். அது மட்டுமல்ல, அண்ணா பெரியாரிடமிருந்து பிரிகிற சூழலில் இவர்களை ஒன்றிணைப்பதற்கான ஒரு முயற்சியையும் முன்னெடுத்து பார்த்தார். அது மட்டுமல்ல, மரண குறிப்பினை தன்னுடைய மரண சாசனம் என்கிற பெயரில் 1959 எழுதி வெளியிட்டார். பெரியாரிடமிருந்து பிரிந்து விட்டார் கடைசி காலத்தில் சில கொள்கை முரண்பாடுகளால். அப்பொழுது கருமுத்து செட்டியார் வந்து தமிழ்நாடு இதழிலே நீங்கள் தொடர்ந்து எழுதுங்கள் என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், பெரியாருக்காக எழுதிய இந்த விரல்கள் வேறு யாருக்காகவும் எழுதாது என்று பெரியாரை விட்டு பிரிந்ததற்கு பிறகும் அவரோடு கொள்கை ரீதியான உறவிலே நின்றவர் என்று சொன்னால் அது குத்தூசி குருசாமி. குத்தூசி குருசாமி அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறு என்பது இன்றைக்கு இருக்கிற திராவிட இயக்க மாணவர்களுக்கும் சித்தாந்தவாதிகளுக்கும் கொள்கை பிடிப்பை பற்றி புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் எப்படியெல்லாம் இந்த இயக்கம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிவதற்கும் ஒரு சான்றாக இருக்கிறது. குத்தூசி குருசாமியினுடைய எழுத்துக்கள் சிந்தனையை தூண்டுவதாகவும் அவருடைய வாழ்க்கை பின்பற்றத்தக்கதாகவும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் இந்த நாள் இனிய நாள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.